எனக்கு கொஞ்சம் இமோஷ்னலாக இருந்தது படம் பார்த்துட்டு. எனக்கு நான் ரொம்ப இமோஷ்னலாக, என்ன டைமிங் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி நமக்கு இங்கே 6 மணிக்கு பேக்கப்பு, அங்கே கொஞ்சம் கொஞ்சம். பட் என்னன்னா லேட் நைட், எனக்கு லேட் நைட் இல்லை, பட் நீங்கள் ஜென்ரலாக 9 to 9 அந்த மாதிரி எடுப்பாங்க.
പക്ഷേ லேட் நைட் போகல, 1 மணி மேக்ஸிமம். ஜன்னலில் லேட்.
முதல் திரைப்படம் அவங்க தயாரித்தது. கவிப்பிரசாதும் இன்னும் 199 பேரும் சேர்ந்து தயாரித்த ஒரு திரைப்படம் இது. ஸோ நிறைய அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சர்க்கிள். ஸோ 200 பீப்புள் சேர்ந்து இந்த திரைப்படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஏன்னா அத்தனை பேர் வந்து இந்த கதையை வந்து நம்பி இருக்காங்க. இந்த கதையை வந்து அத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக இந்த திரைப்படத்தை பற்றி பேசி கதையை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்காரு ரைட்டர் அண்ட் ப்ரொடியூசர்.
அந்த கண்டென்ட் ஒரு யூனிவர்சல் கண்டென்ட். அம்மாங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். ஒரு படம் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு மலையாள படத்தை வந்து தமிழில் டப்பிங் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஓடிடியில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இது ஒரு மிக அத்தியாவசியமாக இருக்கும். எதுக்காக நாங்கள் இதை பண்ணணும்னா இந்த படம் தமிழில் சேரணும். பாராட்டுங்கிறது எல்லாருக்கும் வந்து ஓடிடியில் அப்படி ஒரு பார்த்துட்டு போகிறது கிடையாது. திரையரங்கில் அந்த விஷுவலை காட்டணும். அதுவும் கவுந்தான ஒரு இடம். அந்த இடத்த வந்து நீங்கள் வீட்டில் உட்காந்து ஓடிடியில் பார்க்கும்போது எந்த எமோஷனும் இருக்காது. தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள் அந்த ஊருக்குள்ளே இருப்பீங்க. அதுவும் ஒரு சீன் வச்சுருப்பார் ஜீப்பில் மேலே அந்த இடத்துல போய் அவங்க விஷுவலாக நிற்கும்போது அது தேட்டரில் பார்க்கணும். அதனால நாங்கள் இதை வந்து சிரமப்பட்டு தான் தமிழில் டப்பிங் பண்ணோம். இப்போ ரைட்டர் அவர் கதை எழுதும்போதே தெரியும் இது தமிழுக்கு முக்கியமானது. அதனால தான் மேடத்தை அவங்க செலக்ட் பண்ணாங்க. மலையாளத்துக்கு அவங்க ஆப் தான், ஆனாலும் தமிழ் அவங்க இருக்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த படத்தை வெளியே கொண்டு வர்றது ஈஸியாக இருக்கும். இது தமிழ் மலையாளத்துக்கு பொதுவானது.
மலையாளத்துல டைட்டில் வந்து அப்படிதான் அம்மான்னு அப்படிதான் கூப்பிடுவாங்க சார்.
அம் ஆ அம் ஆ
அம்மா தான் கூப்பிடுவாங்க மலையாளத்துல. அம்மான்னு சுத்தமா வராது.
இல்லை,
சுத்தமாக வராது. പക്ഷേ அர்த்தம் வந்துட்டு அதுதான்.
அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அது
പക്ഷേ
இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
அதுக்கு ஒரு
படம் பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு கிளியர் ஆகும்.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அம்மானாவே நம்ம முதலமைச்சர் அம்மாவை தான் சொல்லுவாங்க. இது இப்போ வந்து நிறைய பேர் அம்மான்ட்டு அவங்க குழந்தைங்க நல்லா வளர்க்குறாங்க. அதே மாதிரி விஜயலட்சுமி மேடம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணை வந்து சூப்பராக வளர்த்துருக்காங்க. அவங்களும் ஒரு ஆக்டரா போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் நடிக்கும் போது அந்த தோற்றம் இருக்கும் சார், தாட்லாம்.
எந்த தாட்ஸ்?
இந்த அம்மான்னு ஸ்கிரிப்ட் நீங்க பண்ணிடுறீங்க அந்த படத்துல.
ம் ஆமாம். ம்
ஸோ இந்த சீன் எடுக்கும்போது அவங்க பொண்ணோட ஞாபகம், உங்களோட பசங்க ஞாபகம்லாம் இருந்ததா?
ஆக்ட் பண்ணும்போது சிலப்போ அந்த நம்மளுடைய ஓன் இமோஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அது பொதுவான ஒரு விஷயம்தான், நிறைய ஆக்டர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது தாய்ப்பாசம்னு வரும்போது அது தானாக வர்றது தான். ஸோ அது நம்ம விருப்பப்பட்டு நம்ம யோசிக்கிறது கிடையாது. பட் அது ஆட்டோமேட்டிக்கான ப்ராசஸ்.
தமிழ்ல எப்பவுமே உங்களை வந்து ஒரு ஜாலியா காமெடியா அப்படியே கேரக்டர் பண்ணிடுவாங்க. இந்த சென்டிமெண்டா இருக்கிற மாதிரி ஒரு சீன் தெரியுது. அதான் எப்படி நீங்க டாக்டர் சொன்ன உடனே ஏத்துவீங்களா?
30 வருஷமா நடிச்சிட்டு
இல்ல மேடம்,
அதான்
இருக்கேன்.
உங்களை காமெடியா எடுத்துன்னு போயிடுவாங்க தமிழ் சினிமால.
இப்போ காஞ்சனாக்கு அப்புறமா தான் ஃபுல்லாக காமெடியன் ஆனது இல்லையா? அதுக்கு முன்னாடியில இருந்து கும்மி அடிச்சுட்டு தானே இருக்கும். ஸோ இது வந்து ஆனால் ரொம்ப ஒரு கேப்புக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் நான் பண்ணுறேன். ஸோ எனக்கும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்ன டைமிங் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி நமக்கு இங்கே 6 மணிக்கு பேக்கப்பு, அங்கே கொஞ்சம் கொஞ்சம். பட் என்னன்னா லேட் நைட், எனக்கு லேட் நைட் இல்லை, பட் நீங்கள் ஜென்ரலாக 9 to 9 அந்த மாதிரி எடுப்பாங்க.
പക്ഷേ ലേറ്റ് നൈറ്റ് പോകില്ല, 9 മണി മാക്സിമം. ആ ജനറൽ ലേറ്റ്
பட் என்னென்னா மலையாளத்தில் ஒன்று என்னென்னா ஒரு படம் வந்து நம்ம கண்டினியூஸாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து ஒரு 3 ஷெட்யூல் 4 ஷெட்யூல் போவோம். பட் அங்கே வந்து அவங்க ஃபஸ்ட்டு டேட்ஸ் எல்லாம் வாங்கி அந்த ஒரு மாதம் இல்லை 40 நாள் கண்டினியூஸாக பிளான் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அப்படியே அந்த கேரக்டரில் ஊறி, நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணும்போது அது நம்ம அந்த கேரக்டர்லேயே இருப்போம். ஒரு 30 நாள் ஊறி அதுக்கப்புறம் வெளியில வந்து ஆஹா நான் அது இல்லையா அப்படின்னு யோசிச்சு வேற மாதிரி இருக்கும்.
பிக் பாஸ் தெரியாத மாதிரி இருக்கும்
இல்லை இல்லை இல்லை, இது வேற இது. ஸோ அந்த அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், ஒரு ஃபுல்லாக அந்த கதையிலையும் அந்த கதாபாத்திரத்துலையும் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நல்லா போயிட்டு இருக்கு.
பொண்ணு தான் போயிருக்காங்க.
ஆக்சுவலாக என் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் படம் பண்ணாங்க. நான் ஜூனியர், அவங்க சீனியர். ஆமாம், ஏன்னா அவங்க கவி வந்து சக்தி சார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு அப்படியா படம் பார்த்துட்டாரா, ஓ ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா மெய்யழகன் ரிலீஸ் அப்போது நாங்கள் நிறைய ப்ரொமோஷன்ஸில் ஒன்றா இருந்தோம். அப்போ வந்து அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் ஒரு படத்தை எடுத்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா அதை எவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் பார்ப்பார் அப்படின்றத நான் அப்போ கவனித்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்கள் அம்மாவை அவர் வந்து.
சார். அப்புறம் மேடம், இதுல வந்து நடிச்ச அனுபவம் மட்டும் சொல்லுங்க.
எனக்கு பேசிக்காக ரொம்ப மனசு நிறைஞ்சிருந்தது. ஏன்னா அந்த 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 ஒரு நேச்சர் மத்தியில் நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஒரு அமைதி, ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் ஒன்று வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க, அது 100% ட்ரூ. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இயற்கை வளம் இருக்கும், நீர் வளம் இருக்கும். எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஃபுல் வீடே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க.
மேடம் முன்னாடி രാവിലെ ജോഗിങ് എല്ലാം இருக்கு. நம்ம ஷூட்டிங் പോകുമ്പോൾ ஜோகிங் போட்டு
ஆமாம், காலையில் அது ஃபுல்லாக ஒரு டேம் பக்கத்தில். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த நீர் நம்ம கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தெரியும்.
அதான்.
இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப ரம்யமான ஒரு பசுமையாக இருக்கும். ஸோ அந்த சூழலில் வந்து போகலாமா, அந்த சூழலில் ஒரு மாதம் 40 நாள்.
போகலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு 30-40 நாள் தங்கி இருந்து நம்ம ஒர்க் பண்ணுறதே நமக்கு ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமும் நான் ஒர்க் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
டெலிவிஷன்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் கடந்த நீங்கள் சொன்ன மாதிரி 2011இல் காஞ்சனா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கதாபாத்திரம் யாரும் கொடுக்கல. சாரும் கவியும் தான் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கும் அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த மாதிரி ஆழமான ஒரு காமெடி, ஒரு லுக்கு கூட காமிக்கலாக இல்லாமல் அந்த கேரக்டருக்கு என்ன உரியதோ அதை மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணேன்.
போஸ்டர்ல பார்க்கும்போது உங்க மேக்கப் இல்லாம நடிக்க வச்சிருவாங்க. அதெல்லாம்
டவுன் பண்ணியிருக்காங்க மேக்கப்பை.
என்ன சார், என்ன சார்?
அதை சொல்லுங்க, நீங்க மேக்கப்பே இல்லாம நான் இப்படிதான் இருக்கேன்னு சொல்றீங்க நீங்க.
நீங்க மேடம் நீங்களே பாருங்க மேடம், நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க பாருங்க பேனர்ல.
இது டை
இப்போ நிறைய மேக்கப் போட்டுருக்காங்க,
அதான் அது நிறைய மேக்கப் போட
பண்ணியிருக்காங்க.
மேக்கப் போட்டு கஷ்டப்பட்டோம்.
வேண்டியதானே?
எனக்கு கொஞ்சம் இமோஷ்னலாக இருந்தது படம் பார்த்துட்டு. எனக்கு நான் ரொம்ப இமோஷ்னலாக.